வாழ்க்கை அமைந்தால் எம்ஜிஆரை போல் அமைய வேண்டும். இனி ஒவ்வொரு குழந்தைகளும் எம்ஜிஆரை போல் தான் வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட ஒரு ஆல விருஷம். அந்த விருட்சத்திலே ஆயிரம் ஆயிரம் பறவைகள் கூடு கட்டி கொண்டிருக்கிறது. அந்த விருட்சத்தை நம்பி கோடான கோடி மக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தன்னலம் கருதாத அந்த பொன்மனச்செம்மல் நம்மை விட்டு பிரிந்தது அடடா, சொல்ல முடியாத நட்டமப்பா. ஒரு பெரிய ஆல விருட்சம் இருந்து விட்டது. கலை உலகத்துக்கு மட்டுமல்ல, அரசியல் உலகத்திற்கு மட்டுமல்ல, இந்த நாட்டிலே இருக்கின்ற கோடான கோடி ஏழை அரிஜன மக்களுக்கெல்லாம் பெரிய இழப்பப்பா, பெரிய இழப்பு.
பல ஆண்டுகள் முன்னால் அவர்களோடு ஒரு படத்தில் நடிக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. பாக்தாத் திருடன் என்ற படத்தில் அவருடன் நான் நடித்தேன். எம்.ஜி.ஆர் அவர்கள் ஒரு சாதாரணப்பட்ட மனிதனாக நான் மட்டுமில்லை, எங்கே பார்த்தாலும் மக்கள் நமது தமிழகத்தில் மட்டுமல்ல, உலகத்திலே இருக்கும் ஒவ்வொரு தமிழ் மக்களும் அவரை நினைக்காமல் இருக்கவே முடியாது.
It is like the moon going behind the clouds, leaving us in darkness. Has been my brother and my guru also. As an artist, not only he a colleague, but now the present life as a politician, he has inspired me, has shown me the real path of repaying the adoration and the support we got from the people as artists. So, the man who inspired me, the great soul who has given me the direction of serving humanity at large.
2 மாசங்களுக்கு முன்னால் அமெரிக்காவில் அவரை நான் பார்த்தேன், பேசினேன். நல்ல ஹெல்த்தியாக இருந்தார். அப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டேன். திடீர்னு இப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்கு.
தலைவர் என்பதை காட்டிலும் என்னை பொறுத்தளவுக்கு நேசத்தில் மாமேதை. மனிதர்களை நேசிப்பது, மக்களை நேசிப்பது, கடை குடிமகனின் இதயத்திலும் இடம்பெற்றதற்கு ஒரே காரணம் அவருடைய அன்பு. அதற்கு மேலாக அந்த அதாவது கொடுத்து சிவந்த கரம் என்று சொல்லுவார்களே, அது வார்த்தைக்காக போடப்பட்டதோ என்னவோ, அது இதிகாசங்களிலும் இலக்கியங்களிலும் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் வாழ்க்கையில் யதார்த்தமாக கொடுத்து சிவந்த கரம் என்றால் ஒரே கரம், அது மக்கள் திலகத்தின் கரம்தான். ஆகையினால் தான் இன்று தமிழகம் முழுவதும் கண்ணீர் விட்டுக் கொண்டிருக்கிறது.
நான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பேரும் புகழோடு இருக்கிறதுக்கு அந்த தெய்வந்தான் காரணம்.
எனக்கு நல்ல எப்படியெல்லாம் நான் நடந்துக்கணும்னு எனக்கு சொல்லி கொடுத்தாரு அவர். எனக்கு குருவாக இருந்தார். என் வீட்டுக்காரர் போனதுக்கப்புறம் பெங்களூருக்கு வந்து எனக்கு எவ்வளவோ தைரியம் சொன்னார். இன்றைக்கி நான் ஜானுமாவுக்கு தைரியம் சொல்ல வேண்டிய நிலைமை கடவுள் எனக்கு கொடுத்துட்டாருன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சினிமாவில் மதுரை வீரன் படத்தை நான் 101 தடவை பார்த்ததா எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க. எனக்கே ஞாபகம் இல்லை. டெய்லி தேட்டரில் கொண்டு போய் உட்காந்து வச்சுருவாங்க குழந்தையா இருக்கும்போது. அப்படி பார்த்த திரு எம்.ஜி.ஆர் அவர்கள். நான் பிறகு நடிக்க வந்த பொழுது ஆனந்த ஜோதியில் அவருடன் நடித்த பொழுது ஒரு பெரிய நடிகருடன் நடிக்கிறோம், எம்.ஜி.ஆர் நான் பார்த்த கனவு கண்டோம் என்ற அந்த பதட்டமே இல்லாமல் செய்து விட்டார். தோட்டத்தில் அவர் எனக்கு நீச்சல் கற்றுக் கொடுத்த அந்த காலம் முதல் இன்று சில நேரங்களில் சோர்ந்து அவரிடம் அறிவுரைக்காக செல்லும் பொழுது வாழ்க்கையில் கூட எப்படி நீந்த வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தவர் அவர். எம்.ஜி.ஆர் மரணம் என்ற இரண்டு வார்த்தைகளையும் ஒரே வாக்கியத்தில் சேர்த்து சொல்ல முடியும் என்று நான் யோசித்து பார்க்கவே இல்லை. 3 தலைமுறைகளாக எம்.ஜி.ஆர் என்ற ஒரு பெயருக்கு ஒரு அர்த்தம் இருந்திருக்கிறது. பாசம், அன்பு என்று தர்மத்துக்கு கூட சொல்லுவாங்க.
இந்த உலகமே இருட்டு போச்சு. அவரோடு நான் எத்தனையோ படங்கள் நடித்தேன். முதல் படம் மர்மயோகி, சர்வாதிகாரி, சக்கரவர்த்தி திருமகள், மன்னாதி மன்னன், இன்னும் எத்தனையோ படங்கள் இருக்கு. கடைசி படம் அவரோட நடித்தது உரிமை குரல்.
அவர் ஒரு சகாப்தம். என்னுடைய அண்ணன் பொன்மன செம்மல் ஒரு சகாப்தம் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த சகாப்தம் முடிந்து விட்டது. ஆகவே இந்த நேரத்தில் என்னுடைய கழகத் தோழர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நாம் கேட்டுக்கொள்வதெல்லாம், அவர்கள் பாதமணிந்து கேட்டுக்கொள்வதெல்லாம், நாம் ஒற்றுமையாக இருப்பதுதான் அவருக்கு நாம் செய்யும் கைமாறு. அப்ப ஒற்றுமையாக இருந்து காட்டுவதுதான் நாட்டு மக்களுக்கு நாம் செய்யும் தொண்டு.
அவருடைய நல்ல பழக்க வழக்கத்தை கடைப்பிடிங்க. எல்லா நடிகர்களுக்கும் நான் சொல்கிறேன். ஆனால் தயவு செய்து யாரு எம்.ஜி.ஆர் ஆகணும்னு ஆசைப்படாதீங்க, அது முடியாது. வாத்தியார நல்லா செல்லமாக அழைக்கப்பட்டவர்.
இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லைங்கிற ஃபீலிங்கே இல்லை. ஏன்னா இத்தனை வருஷம் அவர் இருந்தப்போ நாங்கள் போய் அவர் தினம் பார்க்கல. நான் என் வாழ்க்கையில் அவர் 6 தடவை தான் சந்திச்சிருக்கிறேன். அதே மாதிரி இப்போ அவர் இருந்துட்டு இருக்கிறாரு. ஆனா அவரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. அவர் அறிஞர் அண்ணாட்டு இருக்கிறாரு, அவர் எங்களை பார்க்கறதுக்கு டைம் கிடைக்கல அப்படின்னு நினைச்சுக்கோ முடிய அவர் இந்த உலகத்தை விட்டு போனதை நினைக்கவே மாட்டேன். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும்னு எங்களுக்கு கூட எழுதி கொடுத்து எஸ்பி பாலசுப்ரமணியம் மலேசியா வாசுதேவனை பண்ண நாங்களும் கூட கையை தூக்கிட்டு பாடியிருக்கோம். ஆனா எங்களால மாபெரும் சபைகளை நடக்கவும் முடியாது, நடந்தா அவருக்கு விழுந்த மாதிரி மாலைகள் விழாது. எல்லாரும் அவர் ஜனங்களுக்கு போட்டு நல்ல ஒழுக்கத்தை கடைபிடித்து அவர் இத்தனை நாள் ஏழைகளுக்கு என்ன செய்யணும்னு நினைச்சாரோ அதை எல்லாரும் தொடர்ந்து செய்யணும்னு ஆசைப்படுறேன்.
As a man he had some extraordinary qualities. அதுதான் அவருடைய சக்ஸஸ்க்கு நான் காரணம்னு நினைக்கிறேன். இப்போ அவருக்கு ஒரு உடம்பு வந்ததுன்னா எத்தனை பேரை தமிழ்நாட்டில் அது பாதிக்கிறதுன்றது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இந்த மாதிரி ஒரு பர்சனல் சாரிஸ்மா ஒன்று எத்தனை பேருக்கு வரும், கேரிஸ்மா எத்தனை பேருக்கு இருக்கும், எத்தனை பேரால் இந்த மாதிரி ஒரு லெவல் அட்டைன் பண்ண முடியும்லாம் நினச்சி பார்த்தா இது சம்திங் இம்பாசிபிள். ஒரு ஃபினாமினன்றது தான் அவரை டிஸ்கிரைப் பண்ணக்கூடிய ஒரே வார்த்தை.
ஒவ்வொருத்தோட உள்ளத்திலையும் நிறைஞ்சிருக்கிற எங்க சேச்சாவை நான் எப்படி மறப்பேன்? நானு யாராலையும் மறக்க முடியாது. அவர் எல்லாரும் மனசுலையும் கடவுளாதான் இருக்கிறாரு.